Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி என்னோடய வீடியோவில் எக் பக்கோடா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பவுலில் நான் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் 2 முட்டை உடச்சி அதில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 2 ஸ்பூன் கடலை மாவு அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குங்க தூளை, அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகா தூளை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சுவைக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள். அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. இந்த முட்டை, கடலை மாவு, கொத்தமல்லி, பச்சை மிளகா, மிளகுத்தூள், மஞ்சள்தூள் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. ஏன்னா சட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு இந்த உப்பு வந்து கலந்து வராது. அதுக்காக நிதானமாக பொறுமையாக நல்லா அடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த எக் பக்கோடா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, காரக்குழம்பு சாதம் வச்சு சைட் டிஷ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ஓரமாக விட்டுட்டு இப்போ ஆயில் வந்து பாருங்கள், நல்லா ஹையில் நல்லா காய வச்சுட்டு அது அப்புறம் மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சின்ன ஒரு குழிக்காண்டி ஸ்பூன் மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது சின்ன சின்ன பீஸாக இருக்கும், எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது சாம்பாருக்கு, ரசத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம நல்லா பொரிஞ்சு வெந்ததுக்கப்புறமா மொல்லமாக திருப்பி விட்டுக்கலாம். ஒவ்வொன்றா பார்த்து நல்லா திருப்பி இப்போ எடுத்து காட்டுற பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்தால் போதும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஈவினிங் டைமில் நீங்கள் பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரப்போ செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா டொமேட்டோ சாஸ், மயோனஸில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போது சூப்பரான ஒரு எக் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ எடுத்து நான் தட்டில் மாற்றிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். நல்லா மேலே கிரிப்ஸியாக இருக்கும், உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ATN Magi channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.